குலதெய்வம் ஸ்ரீ மாரியம்மனின் அருளாசியோடு நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதாசக்திவேல், திருப்பூர் மாவட்டம். இன்றைய பஞ்சாங்கம். சரதுருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் விருச்சிக மாதம் கார்த்திகை 5ஆம் நாள் 21/11/2025 வெள்ளிக்கிழமை. இன்று சூரிய உதயம் 6:15. இன்று பிற்பகல் 2:37 மணி வரை பிரதமை திதி, பின்பு துவிதிய திதி. இன்று பிற்பகல் 2:26 மணி வரை அனுசம் நட்சத்திரம், பின்பு கேட்டை நட்சத்திரம். இன்று காலை 11 மணி வரை அதிகண்டம், பின்பு சுகர்மம் நாமயோகம். இன்று அதிகாலை 1:34 மணி வரை கிம்சுக்கு கரணம், பின்பு பிற்பகல் 2:37 மணி வரை பவம், பின்பு பாலவ கரணம். இன்று பிற்பகல் 2:26 மணி வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மதியம் 2:26 மணி வரை அஸ்வினி, பின்பு பரணி நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு, ஜீவன் இன்று முழுவதும் உயிரற்றவை. இன்று சமநோக்கு நாள். இன்று மாலை சந்திர தரிசனம் செய்வது சிறப்பாகும். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் தனவரவு உண்டாகும். ரிஷபம் முயற்சி திருவினையாகும். மிதுனம் நன்மை உண்டாகும். கடகம் பக்தி பெருகும். சிம்மம் மேன்மை உண்டாகும். கன்னி பாராட்டுக்கள் கிடைக்கும். துலாம் நலம் பெருகும். விருச்சிகம் சிக்கல்கள் உருவாகும். தனுசு கோபப்பட வாய்ப்புண்டு. மகரம் செலவுகள் அதிகரிக்கும். கும்பம் பாச உணர்வு அதிகமாகும். மீனம் பணிவான நாளாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று மாலை சந்திர தரிசனம் செய்ய, சந்திரனை வழிபாடு செய்ய மன சஞ்சலம் அனைத்தும் அகன்றுவிடும். மேலும் மர வேலைகளை தொடர்வதற்கு ஏற்ற நாளாகும். கல்வி சார்ந்த பணிகளை செல்வதற்கு இன்று சிறந்த நாளாகும். அபிஷேகம் செய்வதற்கு உகந்த நாளாகும். வயல் உழுவதற்கு இன்று உகந்த நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதாசக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்கள் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். மேலும் ஜாதக நோட்டு எழுதி தரப்படும். வாஸ்து எண் கணித முறையிலும் பார்க்கப்படும். ஜோதிட வகுப்புகள், இலவச ஜோதிட வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. புதிய மாணவர்கள், படிக்க விரும்பும் மாணவர்கள் ஜோதிட வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். மேலும் ஜோதிட கருத்தரங்கில் பேசுவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும், வாய்ப்புகள் வழங்கப்படும். யூடியூப்பில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். வாழ்க வளமுடனும் நலமுடனும்.